ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி கார்த்திகை தீப திருநாளுக்கு நிறைய விளக்கேற்றிட்டு வீடு ஃபுல்லாக ஏற்றி நம்ம அழகு பார்ப்போம். அதனுடைய அழகே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். கார்த்திகை விளக்கு ஏற்றுறப்ப அந்த விளக்கு கீழே அடிக்கடி எண்ணெய் கசிவு ஏற்பட்டு தரை ஃபுல்லாக அழுக்காயிடும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஏற்றக்கூடிய விளக்குக்கு கீழே நான் வச்சுருக்க மாதிரி வீட்டில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அதில் வந்து இந்த மாதிரி பிளேட் இருக்கும். கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அதன் மேலே நம்ம விளக்க வச்சு ஏற்றுறப்ப எண்ணெய் கசிவு ஏற்படாது, தரையும் க்ளீனாக இருக்கும். அடுத்த டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் நெயில் பாலிஷ் தான் நான் விளக்குக்கு கீழே நான் வந்து ப்ரஷ் பண்ணுறேன். நெயில் பாலிஷ்க்கு பதிலாக நீங்கள் வந்து பெயிண்ட்டு அல்லது சுண்ணாம்பு கூட இது மாதிரி ப்ரஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்ச பிறகு நீங்கள் நெய்யோ அல்லது எண்ணெயோ ஊற்றி விளக்கேற்றுறப்ப கொஞ்சம் கூட எண்ணெய் கசிவு ஏற்படாது. அடுத்த டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அட்டை பொட்டி எந்த பாக்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு அந்த அட்டைக்கு கீழே நம்ம விளக்கேற்றுறப்ப எண்ணெய் கசிவு ஏற்படாது. நான் வந்து வெற்றிலை எடுத்திருக்கேன். வெற்றிலைக்கு மேலே நம்ம விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா அரசையில் அல்லது வாழை இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அகல் விளக்கு எண்ணெய் அல்லது நெய்யில் திரி போடுறதுக்கு குறைவான செலவில் அதிகமான காட்டன் திரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய காட்டன் பஞ்சு தான் எடுத்திருக்கேன். அதை சிறு சிறு உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்குவோம். கொஞ்சம் பஞ்சு எடுத்துகிட்டு நான் செய்கிற மாதிரி கொஞ்சம் பரப்பிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால் அதில் வச்சு எல்லா சைடும் க்ளோஸ் பண்ணிவிட்டு கையெல்லாம் நல்லா திரிச்சு விட்டிங்கன்னா மல்லிகை மொட்டு மாதிரி நம்மளுக்கு திரி ரெடி ஆகிடும். இதே மாதிரி தேவைக்கேற்ப அதிகமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். குறைவான செலவில் அதிகமான திரி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண முடியும். நீல வாக்கில் திரி நீங்கள் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மெலிசான குச்சி நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஊதுபத்தி ஒன்று எடுத்திருக்கேன். அது மேலே இருக்கக்கூடிய கருப்பு பகுதியை நீக்கிட்டு மெலிசா குச்சி மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். காட்டனை வந்து நல்லா பரப்பிக்கிட்டு நான் செய்கிற மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு ஸ்லைட்டாக அப்படி இழுத்தீங்கன்னாவே எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையால் நல்லா டைட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு முப்பது ரூபாய்க்கு நம்ம காட்டன் பஞ்சு வாங்கினோம்னா அதில் ஒரு ஐநூறுக்கு மேலே நம்ம வந்து திரி ரெடி பண்ணலாம். குறைவான செலவில் வீட்டிலேயே அதிகமான திரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம விளக்கில் வந்து நெய்யோ எண்ணெயோ யூஸ் யூஸ் பண்ணுவோம். வீட்டு முறைப்படி கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணாமல் நெய் விளக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடையில் இருபது கிராம் தேன் மெழுகு அப்படின்னு வாங்கியிருக்கேன். இது எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். அது அடுப்பில் வச்சு உருக்குனிங்கன்னா மெழுகு மாதிரி நல்லா உருகி வந்துடும். அதில் நூறு கிராம் நெய் ஆட் பண்ணி நல்லா உருக்கி எடுத்துக்கிறேன். வாசனைக்காக பச்சை கற்பூரம் அல்லது கற்பூரம் அல்லது ஏலக்காய் பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கு எரியறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ் ட்ரே தான் எடுத்திருக்கேன். ஐஸ் அதில் வந்து நான் எல்லா நெய்யையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க திரியும் ஆட் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹாஃப் அன் ஹவர் வெளியில் வச்சிங்கன்னா உடனே கெட்டிப்பட்டு வந்துடும். இந்த நெய் விளக்கை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஆறு மாதம் கூட வரைக்கும் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கோயிலுக்கு போகிறப்ப நம்ம எடுத்துகிட்டு போய் விளக்கேற்றுறதுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நெய் விளக்குனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா. நான் வந்து நூறுரூபா தான் நான் செலவு பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு ஐம்பதுக்கு மேலே நெய் விளக்கு கிடைச்சிது. குறைவான செலவில் அதிகமான நெய் விளக்கு வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
இந்த நெய் விளக்கை அகல் மேலே அகல் விளக்கில் வச்சுட்டு நீங்கள் ஏற்றுறப்ப புயல் காற்றே அடித்தா கூட இந்த விளக்கு வந்து அணையவே அணையாது. ஒரு விளக்கை வந்து நான் ஏ ஏற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி எல்லா விளக்கையும் நம்ம பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சென்டரில் நம்ம திரி போட்டிருக்கிறதுனால அந்த திரி வந்து காற்றுல ஆடவோ அசையவோ அசையாது, நின்று நிறுத்தி நிதானமாக எரியும். நீங்களும் இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம்னாவே நிறைய ஸ்நாக்ஸ் செய்வோம். பொரி, பொரி உருண்டை, அப்பம் அப்படின்னு நிறைய செய்வோம். இன்றைக்கி நல்ல மொறு மொறுன்னு பொரி உருண்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நாலு கப் பொரியை வந்து கடையில் வாங்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நிறைய தூசிகள் இருக்கும். நல்லா முரத்தில் தட்டிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா பவுடர் மாதிரி வரணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கடாயில் ஆட் பண்ணி ஸ்லைட்டாக சூடுபடுத்தினீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அதை அப்படியே இருக்கட்டும். கடாயில் ஒரு கப் நுணுக்கி வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். கால் கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம டங்கு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பதம் வர வரைக்கும் வெள்ளை பாகு ரெடி பண்ண பிறகு அந்த பாகை வந்து தண்ணியில் போட்டிங்கன்னா உடனே ட்ரை ஆகிடும். அது சிறு உருண்டைகளாக உருட்டிட்டு ஒரு பாத்திரத்தை போட்டு பார்க்குறப்ப டங்குன்னு ஒரு சவுண்டு கிடைக்கும். அது மாதிரி ரெடியான பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொரி ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நான் ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் உடச்ச கடலை, வேர்க்கடலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கிறப்பயே கையில் கொஞ்சம் நெய் அல்லது அரிசி மாவு அப்ளை பண்ணிவிட்டு உருண்டைகளாக பிடிச்செடுத்தால் நம்மளுக்கு நல்ல மொறு மொறுன்னு பொரி உருண்டை ரெடி. இதை ஒன் மந்த் வரைக்கும் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.